என் இதயத்தில் என்றும் வீற்றிருக்கும் அன்பு உள்ளங்களே, ஆருயிர் இதயங்களே, வணக்கம். ஆறுமுகத்தின் ஆரோக்கிய காலை யோகா வணக்கம். இந்த பதிவு இதயத்தை, என்னுடைய இதயத்தை, என்னை போல பலருடைய இதயத்தை வாட்டி வதைத்த நிகழ்வு பற்றியதுதான். காஞ்சிபுரம் கவிதா மெடிக்கல்ஸ் உரிமையாளரின் மனைவி ஜீவரத்னம் அவர்கள் இரண்டொரு நாட்களுக்கு முன்பாக ஒரு திருமண நிகழ்விலே மகிழ்ச்சியாக நடனமாடிய போது அவரது நடமாட்டமே நின்று போய்விட்டது. ஆம், அவரது இதயத்தில் அடைப்பு ஏற்பட்டு, அதை தான் ஆங்கிலத்தில் சொல்கிறார்கள் ஹார்ட் அட்டாக் என்று. ஒரு இருதயம் நம்மை அட்டாக் செய்யுமா? அந்த இதயம் யாருடைய இதயம்? ஒவ்வொருவருடைய அவரவருடைய இதயம். அவரவருடைய இதயமே அவரவருக்கு எதிரியாக மாறுமா? நம் கண்களே நம் விரலே குத்துமா? இதையெல்லாம் நாம் நினைத்து பார்க்க வேண்டாமா? ஏன் இப்படிப்பட்ட மாரடைப்பு இப்பொழுது அடிக்கடி நிகழ்கிறது? இளைய வயதிலேயே நிகழ்கிறது, நிறைய பேருக்கு நிகழ்கிறது. ஏன் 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 என்று கேள்வி கேட்கப்பட வேண்டாமா? நாம் நம்முடைய இதயத்தை ஏன் பலகீனமாக வைத்திருக்க வேண்டும்? நாம் நம்முடைய இதயத்தை, மென்மையான அந்த இதயத்தை, நன்றாக செயல்படக்கூடிய அந்த இதயத்தை, இயற்கை நமக்கு கொடுத்த இதயத்தை, அந்த இதய துடிப்பை உணர்ந்து அது நல்ல துடிப்பாக இருக்க அந்த இதயத்தை நலமாக பாதுகாக்க வேண்டியது நம்முடைய கடமை அல்லவா? எப்படி பாதுகாப்பது, எவ்வாறு பாதுகாப்பது என்பன பற்றியெல்லாம் நிறைய காணொளிகளை நான் வெளியிட்டிருக்கிறேன். அதற்கு முக்கியமானது யோகாசன பயிற்சி, தியானம், மூச்சு பயிற்சி, குரல் வள பயிற்சி, ஆசனங்கள். ஆனால் நான் அடிக்கடி சொல்லும் இது போன்ற சொல்களை நீங்கள் செயல்படுத்த மாட்டேன் என்கிறீர்கள். இதுதான் எனக்கு கவலையை தருகிறது. இனிமேலாவது தயவு செய்து என்னுடைய சொல்லை கேளுங்கள். உங்கள் நலனில் அக்கறை உள்ளவன் என்னுடைய சொல்லை கேளுங்கள். நீங்கள் நலமாக இருந்தால்தானே நானும் நலமாக இருக்க முடியும். நீங்கள் நலமாக வளமாக வாழ்ந்தால்தானே நானும் நலமாக வளமாக வாழ முடியும். ஆகவே மீண்டும் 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 சொல்கிறேன், நன்றாக கேளுங்கள். கோபப்படாதீர்கள், டென்ஷன் ஆகாதீர்கள். படபடப்பு என்றுமே உங்களுக்கு வேண்டாம். அவசர அவசரமாக வேலைகளை செய்யாதீர்கள். பொறுமையாக செய்யுங்கள், நிதானமாக செய்யுங்கள். கோபப்பட்டால் அந்த கோபம் எவ்வளவு நேரம் இருக்கிறதோ அவ்வளவு நேரம் மட்டும்தான் நம்முடைய உடலுக்கு பாதிப்பு என்று நீங்கள் நினைக்கிறீர்கள். இதுவரை அப்படித்தான் நிறைய பேர் நினைத்து கொண்டிருக்கிறீர்கள். அது மிக மிக தவறு. ஒரு கோபம் நின்றுவிட்ட பிறகும் கூட அவருடைய மனது அளவிலே, ஆழ் மனதிலே அந்த கோபம் பதிந்து விடுகிறது. அதனால்தான் இது போன்ற ஹார்ட் அட்டாக்குகள் நிகழ்கின்றன. அந்த நேரத்திலே அவர் மகிழ்ச்சியிலே நடனமாடி இருக்கலாம் ஜீவரத்னம் அவர்கள், மறைந்துவிட்ட ஜீவரத்னம் அவர்கள். ஆனால் அவர் ஏதோ ஒரு விஷயத்திலே அன்றைய தினமோ அல்லது அதற்கு முன்னாலோ 2 நாட்களுக்கு முன்னதாகவோ கோபப்பட்டிருக்கலாம். அந்த கோபங்கள் அவருடைய உள் மனதிலே இருந்து இந்த சமயத்திலே அந்த இதயத்தை ஆட்டி படைத்திருக்கலாம். அதனால்தான் ஹார்ட் அட்டாக் வருகிறது. ஆகவேதான் நண்பர்களே, தாய்மார்களே, மாணவ மணிகளே, என் இதயத்தில் என்றும் வீற்றிருக்கும் நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நான் சொல்வது, கோபத்தை விட்டொழியுங்கள், நிதானமாக செயல்படுங்கள், பொறுமையாக இருங்கள். ஆகவே பொறுமையாக இருக்க, நிதானமாக இருக்க, மகிழ்ச்சியாக வாழ்ந்திட, நிம்மதியாக வாழ்ந்திட யோகாவை கற்றிடுங்கள். இருக்கவே இருக்கிறது உங்களுக்கு நமது சிவசக்தி யோக சித்தாலயம். கடந்த 36 வருடமாக இராணுவத்தினருக்கு, காவல்துறை அதிகாரிகளுக்கு, நல்ல உள்ளம் படைத்தவர்களுக்கு, எவ்வளவோ பேர்களுக்கு யோகாவை கற்றுக் கொடுத்து அவர்கள் ஆரோக்கியமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். MBBS டாக்டர்களுக்கு, நல்ல பல இதயம் படைத்தவர்களுக்கு அந்த இதயம் நன்றாக செயல்பட, உடல் உள்ளுறுப்புகள் நன்றாக செயல்பட யோகாவை கற்றுக் கொடுத்திருக்கிறேன். அவர்கள் நன்றாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், நன்றாக வாழ்வார்கள். நீங்களும் நன்றாக வாழ வேண்டும், நலமாக வளமாக வாழ வேண்டும் என்றுதான் என்னுடைய ஆவல். ஆகவே சிவசக்தி யோக சித்தாலயாவுக்கு வாருங்கள், யோகா கற்றுக்கொள்ளுங்கள், தினந்தோறும் செய்யுங்கள். நலமும் வளமும் பெற்று இதயத்தையும் பாதுகாத்து மற்ற உறுப்புகளையும் பாதுகாத்து நலமாக வளமாக வாழ்வாங்கு வாழ்ந்திடுக என வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். எனது அலைபேசி எண் தெரியாதவர்கள் குறித்து கொள்ளுங்கள், உங்கள் இதயத்திலே நிறுத்தி கொள்ளுங்கள் என்னுடைய அலைபேசி எண்களை.
7845769122. மற்றொரு நம்பர் 9364312634. இந்த இரண்டு எண்களும் உங்களுடைய எண்ணங்களில் இருக்கட்டும். இந்த எண்ணை தொடர்பு கொண்டு ஆறுமுக யோகா கற்றுக்கொண்டு வாழ்நாள் முழுக்க நலமும் வளமும் பெற்று வாழ்க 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 என வாழ்த்தும் உங்கள் ஆறுமுகம். நன்றி, வணக்கம். வாழ்க நலமுடன், வளர்க வளமுடன்.